ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லன்ச் வந்துட்டு ஒயிட் ரைஸ் அண்ட் சாம்பார், முள்ளங்கி போட்டு சாம்பார் வச்சேன். அண்ட் இதுக்கு இன்றைக்கி என்ன சைட் டிஷ் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரெண்டு வாழைக்காய் இருந்தது. ஓகே, அதில் வாழைக்காய் ஃப்ரை. ஓகே, இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
பிகினர்ஸ்க்கான வாழைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். எனக்கு ரெண்டு வாழைக்காயில் நான் எடுத்திருக்கேன். இந்த வாழைக்காயை வந்துட்டு நம்ம நல்லா தோல் சீவிக்கலாம். தோல் சீவி எடுத்துகிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன், லைக் ஃபிஷ் மாதிரி. பட் இது ஃபிஷ் ஃப்ரை டேஸ்ட்டு இருக்காது, ஆனாலும் இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஸ்லைஸ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி இதை நம்ம பாயில் பண்ண போகிறோம். ஸோ பாயில் பண்ணும்போது சால்ட்டு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது இந்த சைடு இருக்கட்டும். இப்போ சைட் பை சைடு நம்ம வந்துட்டு மசாலா ரெடி பண்ணிடலாம். ஹோம்மேட் மசாலா எடுத்துட்டாச்சு. கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் எடுத்தாச்சு. மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாம். கரம் மசாலா ஸ்பைஸியாக இருக்கும், கொஞ்சம் டேஸ்டிக்கு வந்து நம்ம கரம் மசாலா எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வந்துட்டு சால்ட் அதில் நம்ம பாயில் பண்ணுறதப்ப போட்டோம். அதனால் இப்போ கொஞ்சமாக வந்து மசாலாவுக்கு எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து லெமன் இல்லை, உங்ககிட்ட இருந்ததுன்னா கொஞ்சம் அதை ஸ்க்யூஸ் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக புளிஞ்சு விட்டுக்கோங்க. நான் என்கிட்ட வந்து புளி நான் வந்து கொஞ்சம் இது பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இந்த வாழைக்காய் ஃப்ரை வந்து சாம்பாருக்கு வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் இன்றைக்கி நான் சாம்பாருக்கு தான் இதை நான் ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு இதில் கொஞ்சம் ஆயில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு தவாவை வச்சு எல்லா சைடும் ஆயிலை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லைஸ் பண்ணி அதில் மசாலா தடவி வச்ச வாழைக்காவை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட்டா சூப்பரான ஃப்ரை ரெடி. ஓகே, ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.